Kavi Klub நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஓடிக்கொண்டுட்டு இருக்க நீர் விட தேங்கி கிடக்கிற நீரில் அதிகமாக பாசி பிடிக்கும். ஆனால் ஓடிக்கொண்டுட்டு இருக்க நீரில் பாசி பிடிக்கவே பிடிக்காது. காரணம், அது ஓடிக்கிட்டே இருக்கிறதால அதில் பாசி பிடிக்கல. அதே போல தான் ஒவ்வொரு மனிதனும் ஓடிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அவனால் அந்த வெற்றிங்கிற பாதையை கொண்டு போய் அடைய முடியும். இங்கே இருக்கிற எல்லா மனிதர்களுக்குமே வெற்றி பெறணும், முன்னேற்றம் அடையணுங்கிற ஆசை எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் எல்லாருமே வெற்றி அடைஞ்சிட்டாங்களா, எல்லாருமே முன்னேறிட்டாங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். காரணம் என்ன? என்ன பிரச்சனை இருக்குது? இங்கே வெற்றி பெறணும்னா ஒரு முயற்சி நம்ம கொடுக்கணும். அந்த முயற்சியை ஒவ்வொரு நாளும் கொடுக்கணும், ஒவ்வொரு நிமிடமும் கொடுக்கணும், ஒவ்வொரு நொடியும் நம்ம கொடுக்கணும். கொடுக்குறோமா? ஒவ்வொரு நாளுமே சரி, நாம் நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த வேலையை தள்ளி தள்ளி நம்மளோட சோம்பேறித்தனத்தால் தள்ளி போட்டுறோம். நாம் நாளைக்கு முடிச்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுற அந்த வேலையை இன்னைக்கு ஒருத்தர் பண்ணி அது மூலமாக ஒரு சாதனையை உருவாக்கிடுறாரு, ஒரு சாதனையை படைச்சிடுறாரு, ஒரு வெற்றி அடைஞ்சிடறாரு, ஒரு வெற்றியாளராக மாறிடுறாரு. ஆனால் நாம் அதை நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம தள்ளி போட்டுட்ருக்கோம். இங்கே வெற்றி பெற்றவங்களுக்கு எல்லாருமே உபயோகிக்கிறது ஒரே ஒரு ஃபார்முலா தான், முயற்சி. தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த முயற்சி மூலமாக அவங்களுக்குன்னு ஒரு வழியை உருவாக்கிக்கிறாங்க. அந்த வழியில் அவங்க தொடர்ந்து நடந்து போயிட்டே இருக்காங்க. கடினமாக உழைக்கிறாங்க, கடினமாக கஷ்டப்படுறாங்க, இறுதியாக வெற்றி அடைகிறாங்க. அந்த வெற்றி சாதாரணமாக அவங்களுக்கு கிடைக்கல. ஒவ்வொரு நாளும் அவங்க தன்னை அப்டேட் பண்ணிக்கிறாங்க. புதுசாக என்ன வருது, புதுசாக விஷயங்கள் என்னென்ன மார்க்கெட்டில் இருக்குது, அந்த புது விஷயத்தை எப்படி அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க, அவங்க தங்களை அப்டேட் பண்ணிக்கிறாங்க. நாம் நம்மளை அப்டேட் பண்ணிக்கிறோமா? பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பொழுதையும் போக்கி நம்மளோட சோம்பேறித்தனத்தால் புது விஷயங்களையும் கற்றுக்காம நம்ம நாள் பூரா வீணாக்கிட்டுருக்கோம். ஒரே ஒரு ஃபார்முலா தாங்க வெற்றிக்கு, புதுமையான விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கோங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம், தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. நம்மளோட மனதை கட்டுப்படுத்துங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாராலையும் முடியும். நம்ம எல்லாருமே சாதிக்கிறதுக்காக பிறந்தவங்க தான். நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது. மனிதர்களாக முடியாது எதுவுமே கிடையாது. எந்த உயிரினத்துக்கும் சரி, சிந்திக்கிற அளவுக்கு எந்த உயிரினமும் கிடையாது மனிதர்களை தவிர. அப்போ ஒவ்வொரு மனிதனும் வெற்றியாளர் தான், ஒவ்வொரு மனிதனும் சாதனையாளர் தான். நீங்களும் சாதனையாளர் தான், நீங்கள் வெற்றியாளர் தான். எப்போது? தொடர்ந்து முயற்சி செய்யும் போது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடையுங்கள். நன்றி.